Hello sisters, எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு ஒரு வித்தியாசமான கலர் பூ கோலம் போட்டிருக்கேன். உண்மையாக ரொம்ப கலர்ஃபுல்லாக வாசல் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கவே. கண்டிப்பாக நாளைக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நேத்தி புதன்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன். இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே நான் படிக்கிற கமெண்ட்ஸை கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் ஜாக்குன்ற ஐடியிலேருந்து நம்ம விஜி சிஸ்டர் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thank you so much sister, என் பேர் மறக்காமல் இருந்ததற்கு. இன்றைய கோலம் குட்டியாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி விஜி சகோதரி, உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்த கமெண்ட் காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து, குட் நைட் அக்கா, நான் வெரி simple kolam, நான் my kolam simple அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக லதா சுரேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து நம்ம லதா சிஸ்டர் தான் காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக அபி ஜெயலக்ஷ்மி அப்படின்ற ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அப்புறம் அவங்க ஹார்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க நிறையா. Thank you so much sister, உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக அஞ்சுகம் சுந்தர் அப்படின்ற ஐடிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் குட்டி கோலம் அழகோவியம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்தது சித்ரா ஜோதி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. Next நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர் அழகு கோலம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiyarasi sister. அடுத்ததாக ரஷ்யா சோமு அப்படின்ற ஐடியிலேருந்து குட்டி கோலம் அழகோ அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சகோதரி. அடுத்ததாக நம்ம ஜாக் அண்ட் ஐடியிலேருந்து இன்னைக்கு காலையில் குட் மார்னிங் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி விஜய் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இந்த கமெண்ட் படிக்கும்போது குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு sister. Good afternoon Vijay sister. அடுத்ததாக பி வினோத் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக மாலதி கே அப்படின்ற ஐடியிலேருந்து மாலதி சிஸ்டர் தான் அழகான குட்டி கோலம் சூப்பர் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. Thank you so much Malathi sister. அடுத்ததாக லதா சுரேஷ்ன்ற ஐடியிலேருந்து லதா சிஸ்டர் தான் ரொம்ப சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக விஜயலட்சுமி பழனிவேல் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் வெரி குட்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijayalakshmi sister. அடுத்ததாக மிஸ்டர் அபினேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஆல் கோலம் வெரி நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க.
இப்போ புதன்கிழமைக்கு போட்ட எல்லா கமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸுக்கு கொஞ்சம் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். நேற்று நைட் போட்டிருந்த ஷார்ட்ஸுக்கு அமுதா சிஸ்டர் வந்து சூப்பர் சிஸ்டர் கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. Mostly நான் போடுற எல்லா வீடியோக்கும் இப்போ ரெகுலராக அமுதா சிஸ்டர் ஷார்ட்ஸ் போட்டாலும் வீடியோஸ் போட்டாலும் எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணிடுறீங்க. Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு அமுதா சிஸ்டர். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பிரியா பிரியங்கா கார்த்திக் அப்படின்றதுலேருந்து செம்மன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Priyanka sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. நேற்று மார்னிங் ஷார்ட்ஸ் கோலம் ஒன்று போட்டிருந்தேன், அதுக்கு வந்து பிரேமாவதி அப்படின்ற சிஸ்டர் வந்து சூப்பர் அம்முன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Premavathi sister. அடுத்தது மோனலகா அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த வியாழக்கிழமை கோலம்னு. நாளைக்கு உங்கள் வாசனையும் ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆக்குங்க இந்த கோலத்தை போட்டு. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, உங்களோட அன்பான கமெண்டையும் கொடுங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much sisters.